ஹாய் வணக்கம். இப்போ நம்ம ஈஸியாக தக்காளி பஜ்ஜி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கம்மியான பொருள் வச்சு தக்காளி பழம், 4 பூண்டு, 4 சின்ன வெங்காயம் இடித்து வச்சாச்சு. இது வந்து ஒரு பச்சை மிளகா, சின்ன வெங்காயம் வந்து உரித்து வச்சுருக்குது. மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சத்தூள், உப்பு, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. இது மட்டும் செய்ய போட்டால் போதும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. ஈஸியாக செஞ்சிடலாம். இப்போ சட்டி அடுப்பில் வச்சாச்சு. எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீக்கிரமாக செஞ்சிடலாம். பொருள் கம்மியாக வச்சிடலாம். கடுகு போட்டுக்கலாம். கடுகு போட்டுக்கலாம். சீரகம் கொஞ்சம் போட்டுக்கலாம். எதுவுமே தேவையில்லை. மல்லித்தூள், மிளகாத்தூள், மஞ்சத்தூள், 4 பூண்டு, 4 வெங்காயம் இடித்தது, பச்சை மிளகா 1, சின்ன வெங்காயம் கொஞ்சம், தக்காளி, அவ்வளோதான். வேறு எதுவுமே தேவையில்லை. இது செஞ்சு பார்த்தோம்னா சாப்பாடு நல்லா சாப்பிட்லாம். 2 கரண்டி சாப்பிட்றவங்க 5 கரண்டி சாப்பிட்லாம். சாப்பாடு சூப்பராக இருக்கும். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். சிம்பிளாக செய்கிறது ஈஸி. கடுகு வெடிச்சிருச்சு. இப்போ வெங்காயம், பச்சை மிளகா, வெங்காயம் ஒரு பச்சை மிளகா போட்டு கருவேப்பிலை கொஞ்சம், அவ்வளோதான். இதுக்கு அதிகமாக பொருள் தேவைப்படாது, கம்மியான பொருள் தான். வெங்காயம் கொஞ்சம் வணங்கின வாட்டி இந்த நான் 5 பூண்டு, ஒரு 5 சின்ன வெங்காயம் இடித்து வச்சுருக்குது. ரொம்ப நைஸாக கொஞ்சமாக இடித்து வச்சுருக்குது, அதையும் போட்டுக்கலாம். சுட சுட சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா சூப்பராக இருக்கும். ஆறி போய் சாப்பிட்டா கொஞ்சம் டேஸ்ட் கம்மியாக இருக்கும். சூடான சாப்பாட்டில் போட்டு சாப்பிட்டா நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து வெங்காயம் வணங்கிச்சு. கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாத்தூள், மல்லித்தூள் கொஞ்சம், அவ்வளோதான். இதுக்கு வேறு எதுவுமே போட தேவையில்லை. இது மட்டும் போட்டால் போதும். வேலைக்கு போயிட்டு வந்தால் கொஞ்சம் இதாக இருக்குது, செய்ய முடியலன்னா சாப்பாடு குக்கரில் வச்சு இதை செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். கடிச்சுக்கு அப்பளம் வறுத்து வச்சுக்கிட்டோம்னா போதும். வணங்கிடுச்சு. இப்போ தக்காளி பழம் போட்டுடலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இது வெந்ததுன்னா ரெடி ஆயிரும். சீக்கிரமாக ரெடி ஆயிரும். வெங்காயம், தக்காளி, அவ்வளோதான். பச்சை மிளகா, மிளகாத்தூள், மல்லித்தூள், மஞ்சள்தூள், உப்பு. டேஸ்ட்டாக இருக்கும் நல்லா பஜ்ஜி.
இப்போ ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அவ்வளோதான், பவுலுக்கு மாற்றிக்கலாம். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது இதுக்கு. அப்படியே தக்காளியில் இருக்கிற இதுவும் இதுவுமே போதும், கொஞ்சம் எண்ணெயுமே போதும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இப்படி செஞ்சால் தான் சூப்பராக இருக்கும். தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இங்கே பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள் எப்படி இருக்குது, கலர்ஃபுல்லாக இருக்குது. இது சிம்பிளான இதுதான், வேறு எந்த பொருளுமே தேவையில்லை. வெங்காயம், தக்காளி, மிளகாத்தூள், மல்லித்தூள், அவ்வளோதான். இது மாதிரி செய்யுங்க. சீக்கிரமாக சீக்கிரம் செஞ்சாலும் சாப்பிட்டு பார்த்து சொல்கிறேன் எப்படி இருக்குது. செம்மையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you.